வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம தமிழ் இலக்கிய வினாவிடை 1000, அதில் வந்து பகுதி 7 நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 100 கேள்விகள், வாங்க பார்க்கலாம். தொல்காப்பியர் சுட்டும் விடுகதையின் பெயர் பிசி. பிசி. தொல்காப்பியர் பன்னிரு படலம் எழுதுவதில் பங்கு பெறவில்லை என்றவர் இளம் பூணர். தொல்காப்பியரின் இயற்பெயராக நச்சினார்க்கினியர் கூறுவது திரண தூமாக்கினியார். திரண தூமாக்கினியார். தொல்காப்பியரின் இயற்பெயரான திரண தூமாக்கினியரின் தந்தை சமதக்கனி. சமதக்கனி. தொல்காப்பியரை வைதிக முனிவர் என்று சுட்டுபவர் தெய்வச்சிலையார். தெய்வச்சிலையார். தொல்காப்பிய உரைவளத் தொகுப்பு ஆ சிவலிங்கனார். ஆ சிவலிங்கனார். தொன்னூல் விளக்கம் ஆசிரியர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் எழுதியவர் வீரமாமுனிவர். 99 வகை மலர்களை பற்றி கூறும் நூல் குறிஞ்சிப்பாட்டு. 99 மலர்களை பற்றி கூறும் நூல் குறிஞ்சிப்பாட்டு. தோகை, கவி என்ற தமிழ் சொற்கள் ஹீப்ரு மொழியில் வழங்கப்படுகிறது துகி சுபி. நண்டும் தும்பியும் நான்கறிவினவே எனும் நூல் தொல்காப்பியம். நந்தர் மோரியர் குறிப்புகளை காட்டும் நூல் அகநானூறு. நந்தனார் சரித்திர கீர்த்தனைகள் எழுதியவர் கோபாலகிருஷ்ண பாரதியார். கோபாலகிருஷ்ண பாரதியார். நந்தி கலம்பகம் எழுதப்பட்ட ஆண்டு கிபி 880. நந்திபுரத்து நாயகி நாவலாசிரியர் அரு ராமநாதன். அரு ராமநாதன். நந்திவர்மன் காதலி நாவல் ஆசிரியர் ஜெக சிற்பியன். ஜெக சிற்பியன். நந்திவர்மன் மீது பாடப்பட்ட கலம்பகம் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம். நம்பிகக பொருள் எழுதியவர் நாற்கவிராச நம்பி. நாற்கவிராச நம்பி. நம்மாழ்வார் மாறன் அழைக்கப்படும் அலங்கார நூல் மாறன் அலங்காரம். மாறன் அலங்காரம். நமர் என்றால் ஒற்றர். நமர் என்றால் ஒற்றர். நரிவிருத்தம் பாடியவர் திருத்தக்க தேவர். நரிவிருத்தம் பாடியவர் திருத்தக்க தேவர். நல்லது செய்தல் ஆற்றீராயின் அல்லது செய்தல் ஓமுமின் நரிவரு தலையார் என்று சொன்னது வந்து புறநானூறு. புறநானூறு. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செயல் ஓம்புமின் எனும் சொல் எனும் நூல், அதுவும் புறநானூறு. நவக்கிரகம் படைப்பாளி கே பாலச்சந்தர்.
நவநீத பாட்டியலின் ஆசிரியர் நவநீத நடனார். நளவெண்பா ஆசிரியர் புகழேந்தி புலவர். நளவெண்பா காண்டங்கள் 3. நளவெண்பாவின் மூல நூல் நளோபாக்கியானம். நற்கருணை தியான மாலை ஆசிரியர் கால்டுவெல். நற்றாய் கூற்று இடம்பெறும் முதல் அகப்பொருள் நூல் தமிழ்நெறி விளக்கம். நற்றிணை அடி வரையறை 9 முதல் 12 வரை. நற்றிணை எப்பொருள் பற்றிய நூல்? அகப்பொருள் பற்றிய நூல். நற்றிணை பாடிய அரசர்களின் எண்ணிக்கை 3. அறிவுடை நம்பி, உக்கிர பெருவழுதி, பாலை பாடிய பெருங்கடுங்கோ. நற்றிணையில் அடிகளால் பெயர் பெற்ற 7 பேர்: தேய்ப்புரிம்பழங்கேற்றினார், மடல்பாடிய மருதங்கீரனார், வண்ணர் புறக்கந்தரந்தனார், வண்ணப்புறக் கந்தரத்தனார், மலையனார், தனிமகனார், விழிகேட்பேதையார், பெருங்கண்ணனார், தும்பி சேர்க்கீரனார். நற்றிணையில் அமைந்துள்ள பாடல்கள் 400. நற்றிணையில் அமைந்துள்ள மொத்த பாடல்கள் 400. நற்றிணையில் பாடல் தொடரால் பெயர் பெற்றோர் 7 பேர். நற்றிணையில் முழுவதும் கிடைக்காத பாடல்கள் 234ஆம் பாடல். நற்றிணையின் பாவகை அகவற்பா. நற்றிணையில் முதல் உரை ஆசிரியர் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். நற்றிணை வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணையை தொகுத்தவன் பன்னாடு தந்த மாறன் வழுதி. பன்னாடு தந்த வாரன் வழுதி. நற்றிணையை பாடிய புலவர்கள் 175 பேர். நற்றிணையை பாடிய புலவர்களின் பெயர்கள் தெரிய வரும் பாடல் எண்ணிக்கை 192. நறுந்தொகை எனும் நூல் வெற்றி வேட்கை. நறுந்தொகை எனும் நூல் வெற்றி வேட்கை. நன்னூல் ஆசிரிய விருத்தத்தின் வேறு பெயர் உரையறி நன்னூல். நன்னூல் ஆசிரிய விருத்தம் எழுதியவர் ஆண்டிப்புலவர். நன்னூல் கண்டிகை உரை எழுதியவர் முகவை ராமானுஜ கவிராயர். நன்னூல் காலம் 13ஆம் நூற்றாண்டு. நன்னூல் கூறும் நூலின் உக்திகள் 32. நன்னூல் கூறும் மாணவர்களின் வகை மூவகை மாணாக்கார். நன்னூலாசிரியர் பவணந்தி முனிவர். நன்னூல் ஆசிரியர் பவணந்தி முனிவர். நன்னூல் விருத்தப்பாவில் உரை எழுதியவர் ஆண்டிப்புலவர். நன்னூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் லாசரஸ். நாகநாட்டரசி நாவலாசிரியர் மறைமலை அடிகள். நாச்சியார் திருமொழி பாடியவர் ஆண்டாள்.
நாடக அரங்கினை மூடுமாறு சட்டம் இயற்றிய நாடு இங்கிலாந்து. நாடக வழக்கும் என்ற தொடர் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். நாடக காப்பியம் சிலப்பதிகாரம். நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். 40 நாடகங்கள். நாடகம் வழக்கிழந்த காலம் இருண்ட காலம். நாடகம் வழக்கிழந்த காலம் இருண்ட காலம். நாடகம் வளர்ச்சி குன்றிய காலம் ஜைன பௌத்த காலம். நாடக மேடையின் நடிகர்களை அறிமுகப்படுத்துபவன் கட்டியங்காரன். கட்டியங்காரன். நாடகவியல் நாடக இலக்கண ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். நாட்டிய தருமி என்ற சொல்லே நாடகம் என்றவர் எஸ். வையாபுரி பிள்ளை. நாளன் நாடக ஆசிரியர் கே. பாலச்சந்தர். நாதமுனிகள் பிறந்த ஊர் வீரநாராயணபுரம். நாமக்கல் கவிஞரின் சுயசரிதை நூல் என் கதை வே. ராமலிங்கம் பிள்ளை. என் கதை வே. ராமலிங்கம் பிள்ளை. நாலடியாரை மொழிபெயர்த்தவர் ஜியு போப். நாலடியாரை மொழிபெயர்த்தவர் ஜியு போப். நாலாயிரக் கோவை பாடியவர் ஒட்டக்கூத்தர். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனிகள். நாவலாசிரியர் லட்சுமியின் இயற்பெயர் திரிபுர சுந்தரி. நாவுக்கரசர் பாடிய பதிக எண்ணிக்கை 311. நாற்கவிராச நம்பியின் இயற்பெயர் நம்பி நாயனார். நான்மணிக்கடிகை நூலாசிரியர் விளம்பி நாகனார். நிகண்டுகள் அமைய அடிப்படையானது தொல்காப்பிய உரியியல் மற்றும் மரபியல். நினைவு மஞ்சரி நூலாசிரியர் உ.வே. சாமிநாதையர். நீதிதேவன் மயக்கம் நூலாசிரியர் அறிஞர் அண்ணா. நீரும் நெருப்பும் கவிதை தொகுப்பாசிரியர் சுரதா. நீலகேசி உரையின் பெயர் நீலகேசி விருத்திய சமய திவாகரம். நீலகேசி விருத்திய சமய திவாகரம். 108 திருப்பதி கோவை எடுத்துக்காட்டு நூல் மாறன் அலங்காரம். நெஞ்சறி உறுத்தல் பாடியவர் வள்ளலார். நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. நெஞ்சில் ஒரு முள் நூலாசிரியர் மு. வரதராசன். நெஞ்சு கலம்பகம் பாடியவர் புகழேந்தி புலவர். நெடுநல்வாடை ஆசிரியர் நக்கீரர். நெடுநல்வாடை ஆசிரியர் நக்கீரர். நெடுநல்வாடை நூலின் அடிகள் 183. நெடுங்கடை வீட்டின் முன். நெடுங்கடை வீட்டின் முன். நெடுந்தொகை அறநானூறு. நெடுந்தொகை அக நானூறு. அக நானூறு. நெடுநல்வாடை ஆராய்ச்சி நூலாசிரியர் கே. தண்டபாணி பிள்ளை. நெடுமொழி தற்புகழ்ச்சி. நெடுமொழி தற்புகழ்ச்சி. நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் மோசிகீரனார் புறநானூறு.
நேமிநாத இலக்கண நூலாசிரியர் குணவீர பண்டிதர். குணவீர பண்டிதர். நேர்நிறை அசைகளை தனி இணை என்றவர் காக்கை பாடினியார். காக்கை பாடினியார். பக்தி சுவை உணர்த்தும் நூல் திருமுருகாற்றுப்படை. பக்தி சுவை உணர்த்தும் நூல் திருமுருகாற்றுப்படை. பகை நாட்டை கொள்ளையடித்தல் மலபுல வஞ்சி. மலபுல வஞ்சி. மலபுல வஞ்சி. பகைவர் மகளிர் கூந்தலை கயிறாக்கி யானைகளை கட்டி இழுக்கும் செய்தி இடம்பெற்ற நூல் பதிற்றுப்பத்து. பதிற்று பத்து. பங்கிம் சந்திரனின் வந்தே மாதரம் வங்கப்பாடலை தமிழில் மொழிபெயர்த்தவர் பாரதி. பச்சை மாமலை போல் மேனி என்று பாடியவர் தொண்டரடி பொடியாழ்வார். தொண்டரடி பொடியாழ்வார். பட்டத்து யானை கவிதை நூல் ஆசிரியர் நா. காமராசன். நா. காமராசன். மிக்க நன்றி. இன்னொரு 300 கேள்வியை 3 இதுவாக நம்ம பார்ப்போம். Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.